நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஆதார்ல எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வேணா லிங்க் பண்ண முடியும். ஆனா ஒரு ஆதார்ல ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை மட்டும்தான் சீட் பண்ண முடியும். ஸோ எந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க சீட் பண்றீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் உங்களுடைய அமௌண்ட் வரும். இது மட்டும் இல்ல, கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாத்துக்குமே இதுக்கப்புறம் ஆதார் பேஸ்டு பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ண போறாங்க. ஸோ நீங்க எந்த பேங்க்கை உங்க ஆதார்ல சீட் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த பேங்க்குக்கு தான் கவர்மெண்ட்ல இருந்து வர எல்லா அமௌண்ட்டுமே வரும். ஸோ அது எந்த பேங்க்ல பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சீட் பண்ணுங்க. ஒரு ஆதார்ல எத்தனை பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணலாம். லிங்க் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எத்தனை பேங்க் அக்கௌண்ட் இவருக்கு இருக்கு, எவ்வளவு நடக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாக்குறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனா சீட் பண்றது ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ டெம்பரரி ரீசன் பார்த்தாச்சு. லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டீட்டெயில்ஸ் போட்டு இங்க போட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட் நான் 19வது தவணை உங்களுக்கு வரல. ஸோ அதனால அது வரல அப்படின்றது இங்க போட்டிருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் என்ன அப்படின்ற எல்லா விஷயமுமே இங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான்.